கடவுள் என்னெல்லாம் சொல்லியிருக்காரோ அதெல்லாம் செய்ய போறார். என்ன செய்வார்? தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிப்பார், இருதயம் நறுங்குண்டவர்களை விடுதலை ஆக்குவார். அதில் பாருங்க, தரித்திரருக்கு சுவிசேஷம் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டை சொல்லிட்டாங்க. அதுக்கு என்ன வந்தேன்றார். தரித்திரருக்கு சுவிசேஷம்ங்கிறது சுவிசேஷத்தில் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது பாருங்க. இது ஒரு பெரிய பிரச்சனை, மனு வர்க்கத்தின் பெரிய பிரச்சனை. அதை ஏற்றுக்கொள்ளாதனால தான் அந்த தரித்திரம் இன்னும் அதிகமாக இருக்குது நிறைய பேருக்கு. இது ஒரு பெரிய பிரச்சனை. இதுக்கு பதில் இயேசுன்றது அவங்களுக்கு தெரியல. இதுக்கு பதிலை கொண்டு வந்தவர் தான் இவர். அது ஒரு பெண் பாருங்க, அந்த தைலத்தை உடைச்சி ஊத்துறா. சொல்கிறான், ஐயோ அதை விற்று தரித்திரருக்கு கொடுத்துருக்கலாமேன்னு. அவர் சொல்றார், ஊத்துட்டு பரவாயில்ல விடுங்கிறார். நிறைய பேருக்கு இயேசு மேலே கோவம், ஐயோ ஐயோ இவர் என்ன ஆள், இவர் ஒரு வருஷம் வருமானத்தில் வாங்கின அந்த தைலத்தை கொண்டாந்து ஊற்றி இவரை ஆராதிக்கிறாவ, அதை பரவாயில்ல விடுன்றார் இவர், தொந்தரவு பண்ணாதீங்க அவளன்றாரு. என்ன அநியாயம், எத்தனை பேருக்கு வேட்டி சட்டை அண்டாம் குண்டாலாம் வாங்கி கொடுத்துருக்கலாம், எவ்வளோ தர்மம் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறாங்க. கோபம் அவங்களுக்கு, என்ன இந்த மாதிரி வேஸ்ட் பண்ண விடுறாருன்னு. அவருக்கு அவர் மேலே என்ன பிரியம்னா, உலகமே காண மறுக்குது, தரித்திரத்தை போக்க வந்தவர் இவர். சிலுவையில் முள்முடிய தன்னுடைய தலையில் சுமந்து அங்கிருந்து ரத்தம் வடிய போது மனுக்குலத்தின் இந்த தரித்திர சாபத்தை தேவன் சிலுவையில் இயேசு மேலே வைப்பார், அவர் அதை சுமந்து தீர்ப்பார் என்கிறத அவர் அறிஞ்சிருக்கிறாரு. அதனால பாராட்டுறாரு. ஏன்னா உலகத்தில் பெரிய பரிசேயர்கள் போதகர்களுக்கெல்லாம் புரியாது, இந்த சாதாரண ஒரு பெண்ணுக்கு புரிகிறது. அவ ஏன் அந்த பாட்டில் உடைச்சி ஒரு வருஷ வருமானத்தில் வாங்கின தைல குப்பியை உடைச்சி அவர் ஆராதிக்கிறார்னா, அவ நினைக்கிறா உலகத்தின் தரித்திரத்தை போக்க வந்தவர், இதை வித்தா 4 பேருக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கலாம், அண்டா உண்டா ஏதாவது. ஆனா இவர் செத்தார்னா தரித்திரத்துக்கே ஒரு தீர்வு உண்டாகிறது, இவரை விசுவாசிக்கிறவர்களுக்கு தரித்திரத்திலிருந்து ஒரு விடுதலை உண்டாகிறது அப்படின்னு நம்பி அதனால தான் அவரை விடுன்றார், பரவாயில்ல செய்யட்டுன்றாரு.